நெல்லை பாய்ஸ்ன்னு ஒரு படம். அதில் ஹீரோ பேர் அறிவழகன், ஹீரோயின் பேர் ஹேமா ராஜ்குமார். பாட்டுக்கு மியூசிக் போட்டது ரிஷாந்த் அரவிந்த், கேமராமேன் ரவீந்திரன். இந்த படத்தோட கதை எழுதி டைரக்ட் பண்ணது கமல்ஜி. படத்தை தயாரித்தது வி ராஜா. அதாவது ஒயிட் ஸ்கிரீன் ப்ரொடக்ஷன்ஸ் கம்பெனி தான் தயாரிச்சிருக்குது. இதில் வேல ராமமூர்த்தி உட்பட நிறைய ஆக்டிங் ஆர்டிஸ்ட்கள் தான் இருக்காங்க. இந்த படத்தோட பாட்டு மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்துச்சு. படக்குழுவோட ஸ்பெஷல் கெஸ்டாக நம்ம தொல் திருமாவளவன் அவர்களும் வந்திருந்தார். அவர் அந்த மேடையில் என்ன பேசினார்னா, சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இந்த நெல்லை பாய்ஸ் படத்தோட கதை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த படத்தோடைய பேர் போட்டிருக்கிற எழுத்தை பார்த்தேன். உடனே கேட்டேன், என்னப்பா இது, நெல்லைன்னா நிறைய அறிவாளும் கொடுவாளும் இருக்கிற இடமா? இந்த பேரோட டிசைன்லேயே அறிவாள் மாதிரி இருக்கேன்னு கேட்டேன். நெல்லைன்னு சொன்னாலே அறிவாளைத்தான் காட்டணும்னு அவசியம் இல்லை. சினிமா படங்களில் எனக்கு ரொம்ப நாளாக மனசில் ஒட்டிகிட்டு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, வன்முறையே இல்லாமல் படம் எடுக்கவே முடியாதா? வன்முறைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நல்ல படங்களை எடுக்க முடியாதா அப்படின்னு பேசியிருக்காரு.